என்கிட்ட தான் பேசணும், புருஷன்கிட்ட பேசக்கூடாது, நீ என் கூட மட்டும் தான் இருக்கணும், அவன்கிட்ட பண்ணக்கூடாது அப்படின்னு ஒருத்தவங்க சொல்றாங்க அப்படின்னா அது லவ் இல்ல, அது கண்ட்ரோல். இன்ஃபேக்ட் நிறைய பொண்ணுங்க இதை நினைச்சுக்கிறாங்க, வாவ் என்ன இவ்வளவு சூப்பரா லவ் பண்றான் பாரு, எவ்வளவு பொசசிவா இருக்கான் பாரு அப்படின்ட்டு. இல்ல, இது வந்து பொசசிவ்னஸ் இல்ல, இது வந்து பியூர் கண்ட்ரோல். இது வந்து இல்லீகல் ரிலேஷன்ஷிப் கொடுக்குற அபாயத்தை விட பயங்கரமான அபாயத்தை கொடுக்கும் நாளடைவுல. இது ஒரு ரெட் பிளாக் ட்ராப். நீ என்கிட்ட மட்டும் தான் இருக்கணும், நீ அங்க போக கூடாது, நீ எனக்காக பிறந்தவ, நீ எனக்காக பிறந்தவன் அப்படின்னு சொல்லும்போது தயவு செய்து வெளியே வந்துருங்க. ஏன்னா ரெண்டு விஷயம், நீங்க ஒரு கமிட்டட் ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறீங்க, இவங்க யாரு வந்து உங்கள்கிட்ட அந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு சொல்றதுக்கு, அது நீங்க அந்த உறவுக்கு பண்ற தப்பு, நம்பர் 1. நம்பர் 2, இப்படி சொல்றவங்க அவங்க லைஃப நார்மலா லீட் பண்ணிட்டு இருப்பாங்க, நீங்க மட்டும்தான் உங்க கடமையை தவறி. ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் உங்களுக்கு தெரிய வரும்போது, ஓ நான் மட்டும்தான் இந்த உறவுல இருந்து பிரிஞ்சிருக்கேன், பட் அந்த ஆள் வந்து அந்த அம்மா வந்து அவங்க விஷயங்கள் ஒழுங்கா பண்ணிட்டு இருந்திருக்கிறாங்க, நான் மட்டும் தான் ஒழுங்கா பண்ணாம இருந்திருக்கிறேன் அப்படின்னு தெரிய வரும்போது நீங்க மனசு உடைஞ்சு இன்னும் பெரிய மன வலிக்கு ஆளாவீங்க. அதனால இந்த மாதிரி நீ எனக்கு தான் உனக்கு தான்ற கதையெல்லாம் விட்டுட்டு அது பொசசிவ்னஸ் இல்ல, வெறும் கண்ட்ரோல்னு தெரிஞ்சுக்கிட்டு சீக்கிரமா அந்த இல்லீகல் அஃபயர்ல இருந்து வெளியே வர பாருங்க.